வணக்கம். கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலும் குடும்பத் தலைவர் பட்ட கடன் அந்த குடும்பத்தையே தடுமாற வைக்கும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து எப்படிரா வெளியில் வர்றது அப்படின்னு குழம்பி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கான ஒரு அற்புதமான நாள் தான் வரும் ஏப்ரல் எட்டாம் தேதி பங்குனி அமாவாசை, சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அமாவாசை நாளில், அதிலும் குறிப்பிட்டு இந்த ஒரு மணி நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், கடன் கோடி ரூபாக இருந்தாலும் அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதை நம்ம கண்குளிர காணலாம், கண்ணால் பார்க்கலாம். குறிப்பாக காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த ஒரு விஷயத்தை செய்து கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவரலாம் அப்படின்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும் நாளை தான் சோமவார அமாவாசை அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் அதிலும் குறிப்பிட்ட அந்த ஒரு மணி நேரத்தில் அரச மரத்தை வழிபட்டு வலம் வருவது அப்படிங்கிறது நல்ல அதிர்வுகளை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு அரச மரத்தை காலை காலை வேளை அப்படின்னு சொல்லப்படும் சூரியன் உதயமாவதற்கு முன்பாக வரும் இந்த ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த ஒரு நேரத்தை அரச மரத்தை வலம் வருவதை அப்படிங்கிறத அஸ்வத்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்கிறாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு அரச மரத்தை வலம் வந்ததுன்னா மங்கள காரியங்கள் எல்லாமே தடையின்றி நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனின் ஆதிக்கம் மிகுந்த அமாவாசையும் சந்திரனுக்கே உகந்த திங்கட்கிழமையும் இணைந்த நாளை தான் சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாளில் அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்லப்படும் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக அரச மரத்தை வழிபட்டு அந்த அரச மரத்தையே ஸ்ரீமன் நாராயணனாக பாவித்து அந்த அரச மரத்தை நூற்றி எட்டு முறை வலம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மனதில் எந்த ஒரு பிரார்த்தனையை நினச்சி நம்ம வலம் வரமோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவரணும் அப்படின்னு மனசார வேண்டி அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அரச மரத்தையே ஸ்ரீமத் நாராயணனாக பாவித்து நம்பிக்கையோட திங்கட்கிழமை ஏப்ரல் எட்டாம் தேதி வரக்கூடிய அந்த சோமவார அமாவாசை நாளில் காலை சுத்தபத்தமாக குளிச்சு முழிச்சிட்டு தூய்மையான ஆடைகளை அணிந்து கொண்டு ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே இந்த அரச மரத்தை நூற்றி எட்டு முறை வலம் வரணும். மனதில் கடன் தீரணும் அப்படிங்கிறத மனதார நம்பி இந்த ஒரு பிரதட்சணத்தை நம்ம செய்யலாம். அம்மா அப்படின்னா அமாவாசை அப்படின்னு பொருள், சோமம் அப்படின்னா சோமவாரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த திங்கட்கிழமையை குறிக்கும் அந்த அமாவாசை வரும் நாளை சோமவார அமாவாசை வரும் அற்புதமான நாளில் இந்த அரச மர பிரதட்சணம் அப்படிங்கிறது நம்ம என்ன வேண்டுறோமோ அது நிச்சயமாக நிறைவேற்றி தரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த அரச மர வழிபாடு செய்வதனால தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் அப்படின்னும் திங்கட்கிழமையன்று அமாவாசை வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த நாளில் மறக்காமல் பக்கத்தில் இருக்கும் அரச மரத்தை வலம் வர வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம வலம் வந்தோன்னா வேண்டிய வரம் வேண்டியபடியே கிடைக்க செய்வார் எம்பெருமான் நாராயணன் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அரச மரத்தை வலம் வருவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான விஷயம், முக்கிய அங்கம் வகிக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அரச மரத்தில் பிரம்மா, சிவன், விஷ்ணு பகவான் அப்படிங்கிற மும்மூர்த்திகளின் சொரூபமாகவே சிறப்பித்து அந்த அரச மரத்தை சொல்லுவாங்க. மரங்களுக்கு அரசனாகவே இந்த அரச மரத்தை சொல்லுவாங்க. அந்த அரச மரத்திற்கு அப்படி ஒரு சக்தி அதிகமாகவே பார்க்கப்படுது. முப்பெரும் தெய்வங்களும் அரச மரத்தில் ஐக்கியமாகி இருக்காங்க அப்படிங்கிறத கருத்தில் கொண்டுதான் முப்பெரும் தெய்வங்களும் இணைந்த வடிவமான விநாயகரை அரச மரத்தடியில் பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அரச மரம் அப்படிங்கிறது கரியமல வாயுவை இழுத்து கொண்டு பிராண வாயுவை அளிக்கும் அப்படிங்கிறதுனாலும் அரச மரத்தடியில் அமர்ந்தாலோ வலம் வந்தாலோ உடல் வளம் பெறும் அப்படின்னும் ஆரோக்கிய வாழ்வு கிட்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளுமே அரச மரத்தை சுற்றி வலம் வருவது ஒவ்வொரு நன்மைகளை நமக்கு கொடுக்கும். அதுவும் திங்கட்கிழமை வரும் இந்த அமாவாசை நாளில் வலம் வருவது அப்படிங்கிறது நம்ம மனதில் என்ன வேண்டி பிரார்த்தனை வைத்துக்கிட்டு அந்த மரத்தை வலம் வரமோ அது நிச்சயமாக நடைபெறும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த அற்புதமான அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும் இந்த பங்குனி மாதத்தில் வரும் அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஸ்ரீமத் நாராயணனாகவே பாவித்து வழிபட்டு நூற்றி எட்டு முறை காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை நம்ம வலம் வருவது நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நூறு சதவீதம் நிறைவேற்றி கொடுப்பார் எம்பெருமான் ஸ்ரீமத் நாராயணன் அப்படிங்கிறத மனதில் நினைத்து இந்த ஒரு பிரார்த்தனையை செய்து நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.